அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் எதை பற்றி பேச போகிறோன்னா, தமிழ்நாட்டில் நடந்த ஒரு மிக துயரமான சம்பவம், அஜித்குமார் என்பவரின் காவல் சித்திரவதை மற்றும் மரணம். முதலில் நான் அஜித்குமார் அவர்களின் குடும்பத்தாருக்கு மனமுவந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அஜித்குமார் ஒரு நம்மளை போல் சாதாரண ஒரு குடிமகன். தமிழகத்தின் பகுதியில் திருப்புவனம் பகுதியில் காவல் நிலையத்தில் விசாரணைக்காக அழைக்கப்பட்டார். அங்கு நடந்த துயரமான சம்பவம் நாம் அனைவரையும் அதிர்ச்சி அடைய வைத்தது. ஒருவரை காவல் நிலையத்தில் பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள வேண்டிய கடமை அவருக்கு உயிர் காப்பதுதான். ஆனால் அஜித்குமாரின் உயிர் பறிக்கப்பட்டது. இது ஒரு மனித உரிமை மீறல், காவல் சித்திரவதை குற்றம். நாம் அனைவருக்கும் இந்திய அரசியல் அமைப்பின் கீழ் உயிர் வாழும் உரிமை உள்ளது. காவல் நிலையத்தில் எந்த விதமான வன்முறையும் தவறான நடத்தையும் சட்டப்படி அனுமதிக்கப்படாது. இந்த சம்பவம் நம்மோட நெஞ்சங்களை வலி செய்கிறது. ஆனால் நாம் அதை மாற்றலாம். விழிப்புணர்வுடன் சட்டங்களை புரிந்து கொண்டு நாம் உரிமைகளை பாதுகாப்போம். What the law say about how police should treat citizens? முதலாவது, equal and respectful treatment, Article fourteen of the Constitution. போலீசாரின் நடத்தை பற்றிய இந்திய சட்டம் என்ன சொல்கிறது? நம்பர் ஒன், முதலாவது, சமத்துவம் மற்றும் மரியாதையுடன் நடந்து கொள்வது. அரசியலமைப்பு ஆர்டிகல் பதினாலு, ஆர்டிகல் ஃபோர்டீன், ஒவ்வொரு குடிமகனும் சட்டத்துக்கு முன்னால் சமம். போலீசார் ஜாதி, மதம், பாலினம், வர்க்கம் எதுவாக இருந்தாலும் அனைவரையும் சமத்துவமாக மரியாதையுடனும் நடத்த வேண்டிய கட்டாயம். இரண்டாவது, Protection of life and liberty, Article twenty one. அதாவது உயிர் மற்றும் தனிப்பட்ட சுதந்திரம் பாதுகாப்பு, ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன், இருபத்தி ஒன்று. நமக்கு உயிரோடும் சுதந்திரமாக வாழும் உரிமை உண்டு. போலீசார் தாக்க, பயமுறுத்த, சட்டத்திற்கு எதிராக கைது செய்ய முடியாது. கைது, சோதனை எல்லாம் சட்டப்படி மட்டும் செய்யப்பட வேண்டும். மூன்றாவது, No arrest without legal reason, C R P C section forty one, forty six, fifty, fifty seven.
அதாவது அதாவது சட்டப்படி இல்லாத கைது இல்லை. C R P C section forty one, forty six, fifty, fifty seven. போலீசாருக்கு போலீஸுக்கு சரியான காரணமின்றி யாரையும் கைது செய்ய முடியாது. அவர்கள் ஏன் கைது செய்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். உங்களுக்கு வழக்கறிஞரை தொடர்பு கொள்ள அனுமதி தர வேண்டும். இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள் நீதிமன்றத்தில் உங்களை ஆஜராக செய்ய வேண்டும். நான்காவது, no torture or custodial violence. அதாவது சித்திரவதை சித்திரவதை மற்றும் காவல் வன்முறை சட்டவிரோதம். சித்திரவதை சட்டத்துக்கு எதிரானது. காவலில் வன்முறையுடன் நடந்தால் இந்திய தண்டனை சட்டம் I P C section three three zero மற்றும் த்ரீ த்ரீ ஒன்னின் கீழ் போலீசாரை தண்டிக்கப்படலாம். ஐந்தாவது, ரைட்ஸ் ஆஃப் உமன், அதாவது பெண்கள் உரிமைகள். ஒரு பெண்ணை கைது செய்ய வேண்டுமென்றால் அதை பெண் போலீசார் தான் செய்ய வேண்டும். இரவு நேரத்தில் கைது செய்யக்கூடாது. மிக கடுமையான குற்றம் என்றால் மட்டுமே நீதிமன்றம் அனுமதியோட கைது செய்ய வேண்டும். ஆறாவது, right to complaint against police. அதாவது போலீசாரை எதிர்த்து புகார் கொடுக்க உங்கள் உரிமை. போலீசார் தவறாக நடந்து கொண்டால், எஃப்ஐஆர் பதிவு செய்ய மறுத்தால், தேவையில்லாமல் வன்முறை பயன்படுத்தினால் புகார் செய்யும் இடங்கள்: மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ்பி, சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸ், மனித உரிமை ஆணையம், நீதிமன்றம், போலீஸ் புகார் ஆணையம் சில மாநி மாநிலங்களில் உள்ளது. முக்கிய நீதிமன்ற வழிகாட்டிகள்: டி கே பாசு வழக்கு, உச்ச நீதிமன்றம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஒன்று, போலீசார் தங்கள் பெயர் அடையாளம் கொண்ட பேட்ஜ் அணிய வேண்டும். இரண்டாவது, கைது செய்தால் சாட்சியாளர் முன்னிலையில் ஒரு அரெஸ்ட் மெமோ எழுத வேண்டும். மூன்றாவது, கைது செய்த நபரின் குடும்பத்திற்கோ அல்லது நண்பர்களுக்கோ தகவல் தெரிவிக்க வேண்டும். நான்காவது, காவலில் இருப்பின் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு ஒருமுறை மருத்துவ பரிசோ பரிசோதனை செய்ய வேண்டும். ஐந்தாவது, அனைத்து விவரங்களும் காவல் பதிவேட்டில் பதிவு செய்ய வேண்டும்.
இந்திய குடிமகனாக நீங்கள் கொண்டிருக்கும் உரிமைகள். கடைசியாக ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இந்திய குடிமகனாக நீங்கள் கொண்டிருக்கும் உரிமைகள்: மரியாதையுடன் நடத்தப்பட வேண்டும். உங்கள் உரிமைகள் பற்றி தெரிந்திருப்பது அவசியம். எஃப்ஐஆர் நகல் கேட் கேட்டுக்கொள்ள முடியும். உங்கள் வீட்டுக்குள் வரும்போது போலீசார் ஐடி அல்லது வாரண்ட் காட்ட வேண்டும். பொது இடத்தில் போலீசாருடன் தகராறு ஏற்படும் போது பாதுகாப்பாக இருந்தால் வீடியோ எடுக்கலாம். இந்த வீடியோவை பகிருங்கள், உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர்களுக்கு சொல்லுங்கள். நாம் அனைவரும் இணைந்து நீதி கிடைக்க போராடுவோம். நன்றி நண்பர்களே, நீங்கள் பாதுகாப்பாக இருங்கள். நான் உங்கள் வசீம். மறுபடியும் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.